தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அஷ்டாஷ்டமூர்த்தங்கள் என்னும் தலைப்பில் என்னுடைய 64 திருமுகங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் ஆறாவது முகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆறாவது முகத்தை பார்த்தீங்கன்னா, உமையோடு கூடி மகிழும் சிவபெருமான் அப்படின்னா உமை ஒரு பங்கன், உமையம்மையும் ஈசனும் சேர்ந்து இருக்கக்கூடிய தோற்றம். இடப்பாகத்தில் அம்மையும் வலப்பாகத்தில் ஈசனும் சேர்ந்து பல வடிவங்களில் காட்சி தருவாங்க. சில இடங்களில் ரிஷப வாகனத்தின் மேலே இருப்பாங்க, சில இடத்துல பத்மாசனத்தில் இருப்பாங்க, சில இடத்துல சுகாசனத்தில், அது பல ரீதியில் இருப்பாங்க. அது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த தன்மை தான் உமையுடன் பொருந்திய வடிவம். அதாவது உமா மகேஸ்வரர், உமா சகித அம்பிகை, உமை உடனுறை ஈசன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா இந்த இதில் உமா மகேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய தன்மையில் அம்பிகையை சௌக்கியப்பிரதாயினி அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுக்கு அருண் சக்தியே உமை. அது எல்லாரும் அறிஞ்ச ஒரு விஷயம். சிவம் வேறு சக்தி வேறு என்பதில்லை, ரெண்டும் ஒன்று தான். சிவமும் சக்தியும் ஒன்று. இதுக்கு நேரமாக நான் ஒரு எடுத்துக்காட்டு சொன்ன மாதிரி, ஒரு இடத்துல நெருப்பு எரியுதுன்னா அந்த நெருப்பை சுற்றி சக்தி இருந்துகிட்டே இருக்கும். அது நமக்கு தெரியாது. நெருப்பு எரிகிறது நம்ம கண்ணுக்கு தெரியும். அப்போ ஒரு ஜோதி தெரியுது, அந்த ஜோதி பக்கத்தில் போகும்போது தான் அதனுடைய அந்த சுடும் தன்மை தெரியும். அதுதான் அந்த சுடும் தன்மை தான் சக்தி. இங்கே சிவம் அப்படின்னா அமைதி நிலை, ஸ்டாட்டிக். அதான் சிவம்ங்கிறது மொத்தத்திலே அமைதி. சக்திங்கிறது அப்படி கிடையாது. சக்திங்கிறது நம்ம ஆற்றல், அது வெளிப்படக்கூடிய அந்த டைனமிக் தன்மை. சரியா? சிவம்ங்கிறது ஸ்டாட்டிக், அது வந்து சக்திங்கிறது பார்த்தீங்கன்னா டைனமிக் தன்மை. நாம தெரிஞ்ச கதை. இந்த படம் பல இடத்துல பார்த்துருப்பீங்க. சிவபெருமானுக்கு 5 தொழில் உண்டு. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். இந்த 5 தொழிலையும் இடவால் உமையோடு பொருந்திய வடிவம். அப்படின்னா இடவால், இடவம், ரிஷபம் அப்படின்னாலே நம்ம காளை வாகனம். காளை வாகனத்து மேலே சிவனோடு அம்மை. இந்த உருவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உமா மகேஸ்வரருக்கு ஒரு முகம் இருக்கும், 3 கண்கள் இருக்கும், 4 கைகள் இருக்கும். சுகாசனத்தில் அமர்ந்திருப்பார். இவர் வந்து புலித்தோலை அடைந்திருப்பார், பட்டாடைகள் அணிந்திருப்பார். பின் கைகளில் மானும் மழுவும் இருக்கும். முன் கைகளில் முன் கை வந்து காக்கும் கையாகவும் இடக்கை வந்து அருளும் கையாகவும் இருக்கும். உமை பார்த்தீங்கன்னா, உமையம்மை எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு முகம், 2 கண்கள், 2 கண்களுடன் காட்சி அளிப்பார். வலக்கையில் தாமரை மலரும், இடக்கையில் சிம்ம கர்ணமும் இருக்கும். தேவி அழகே இடது கால தொங்க போட்டிருப்பாங்க. மகேஸ்வரர் பார்த்தீங்கன்னா வலது கால தொங்க போட்டிருப்பாங்க. இதில் வந்து தாமரை மலர் இருக்கும் அல்லது குவளை மலர்னு ஒரு மலர் இருக்கும். நீங்கள் அந்த குவளை மலர் கூட வச்சுருப்பாங்க. இடக்கை வந்து காக்கும் கையாகவும் வீற்றிருக்கும். தனித்தனியாக வெவ்வேறு இருக்கையிலையும் இருக்கலாம். சில கோயிலில் தனித்தனியாக இருப்பாங்க, தனித்தனி ஆசனத்தில் இருப்பாங்க, சில இடத்துல சேர்ந்தே இருப்பாங்க. திருமுறைகளில் இவங்களை மாணிக்கவாசகர், அப்பர், சுந்தர் எப்படி பாடியிருப்பாங்கன்னா, இப்போ மாணிக்கவாசகர் இமவான் மகட்கு தன்னுடைய கேள்வன் உமையாள் கணவன் உமையாள் கெழுனன் அணங்கின மணவாளா அப்படின்னு மாணிக்கவாசகர் போற்றி பாடியிருப்பார். அதே இது திருநாவுக்கரசர் எப்படி போற்றி பாடியிருக்காரு அப்படின்னா, பன்னினேர் மொழியாள் உமை பங்கர், உமை பங்கர்னு திருநாவுக்கரசர் போற்றியிருக்காரு. அதே இதில் திருஞான சம்பந்தர், திருஞான சம்பந்தர் எப்படி போற்றியிருப்பார் அப்படின்னா, திருந்திளை எவளோடும் பெருநகை இருந்ததே அறவிடை மாதொடும் வீற்றிருந்த அழகே, திருஞான சம்பந்தர். இதே ராமாயண காவியத்தில் உமை பங்கன கம்பர் போற்றி பாடியிருப்பார். அந்த கம்பர் எப்படி போற்றி பாடியிருப்பார் அப்படின்னா, உமாமகேஸ்வரர் வடிவத்தை சேர்த்து இருக்க அந்த ஒரு தோற்றத்தை அவர் போற்றியிருப்பார். அயிலேற்ற அரக்கன் அன்ன தெரிந்த நாள் அணங்கு புல்லக்கை இலையில் இருந்த தேவை. வில்லி பாரதத்திலையும் உமாமகேஸ்வரர் பற்றி நிறைய நிறைய கதைகள் இருக்கு. உமாமகேஸ்வரர் வடிவம் தமிழ்நாட்டில் பல தலங்கள்ல இருக்கு, வெளிநாட்டுகளையும் இருக்கு, இந்தோனேஷியாவில் இருக்கு, நேபாளத்தில் இருக்கு, திபெத்தில் இருக்கு. உமாமகேஸ்வரர் அதிகமாக நிறைய அதிகமான இடங்கள்ல இருக்கு. அது சீர்காழியில் இருக்கு, அது நிறைய காஞ்சியில் இருக்கு, மதுரையில் இருக்கு, கேரளாவிலையும் பல கோயில்களில் உமாமகேஸ்வரர் வடிவம் இருக்கு. உமாமகேஸ்வரர் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கு. உமாமகேஸ்வரருக்கு பல ஆலயங்கள் இருக்கு, கர்நாடகத்தில் இருக்கு. தங்க நாணயங்கள்ல முன்னாடி தங்க நாணயங்கள்ல எல்லாம் உமாமகேஸ்வரர் வடிவம் இருக்கும். ஈசனுடைய ஆறாவது முகம் உமையுடன் பொருந்திய வடிவம். நண்பர்களே, இன்றைய கிருஷ்ணரோட பயணம் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிருஷ்ண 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 கோவிந்த கோவிந்த கோவிந்தா.